வணக்கம் தமிழ் சொந்தங்களே, நான் கருணாகரன். இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கிறோன்னா திருவண்ணாமலை மாவட்டம் கலசப்பாக்கம் தாலுக்கா அலங்காரமங்கலம் அப்படிங்கிற கிராமத்துக்கு தான் வந்திருக்கிறோம். இங்க சுமார் ஒரு ஏக்கர் பரப்பளவுல மூன்று ஆண்டு காலமா சர்க்கரை வள்ளிக்கிழங்கு சாகுபடி ஒரு விவசாயி பண்ணிக்கிட்டு வராரு. அவரு அந்த சர்க்கரை வள்ளிக்கிழங்கு சாகுபடி எப்படி முறையா பண்றாங்க அப்படிங்கிறத தான் நாம அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம். அண்ணா வணக்கங்கண்ணா.
சார் வணக்கம் சார்.
உங்கள் பெயர், இது எந்த ஊர், நம்ம தோட்டம் எந்த ஊரில் இருக்குது அப்படின்னு உங்களை நீங்கள் முதல்ல அறிமுகப்படுத்திங்க.
Okay sir. Sir இது அலங்காரமங்கலம் கிராமம். என் பேர் கேசவன்.
கேசவன்.
அலங்காரமங்கலம் கிராமத்தில் தான் இந்த பயிர் பண்ணிட்டு வரோம்.
இந்த வள்ளிக்கிழங்கு சாகுபடி எத்தனை ஆண்டு காலமாக பண்ணுறீங்க? எவ்வளோ ஏக்கராவில் பண்ணியிருக்கிறீங்க?
சார் நாங்கள் குறைஞ்சபட்சம் ஒரு மூணுலேருந்து நாலு வருஷமாக இதை பண்ணிகிட்ருக்கோம்.
மூணு நான்கு ஆண்டுகள் பண்ணிகிட்ருக்கிறீங்க.
கண்டிப்பாக பண்ணிகிட்ருக்கோம் சார்.
எவ்வளோ ஏக்கராவில் பண்ணியிருக்கிறீங்க?
நாங்கள் ஒரு ஏக்கரா இது பண்ணுவோம்.
தற்சமயத்துக்கு ஒரு ஏக்கரா பண்ணியிருக்கிறீங்க.
ஒரு ஏக்கரா பண்ணியிருக்கோம்.
இதை எப்படி உழவு பண்ணுறீங்க? இந்த நெற்பயிர், இந்த வேர்க்கடலெல்லாம் போடுறீங்களா, அந்த மாதிரி எதனா உழவு பண்ணி நடுறீங்களா?
ஆமாம் சார்.
இதுக்கு பிரத்யேகமாக ஏதாவது உழவு முறைன்னு இருந்து அந்த மாதிரி எதனா உழவு பண்ணி இதை நடவு பண்ணுறீங்களா?
இல்லை சார், நம்ம நார்மலாக எப்படி கரும்புக்கு இல்லை மிளகா நடுறதுக்கு எப்படி நம்ம குய்தி ஓட்டிட்டு ஏ கால் போடுறோம் இல்லையா, அதே மாதிரி கரும்புக்கும் சரி மிளகாக்கும் சரி அதே சைஸ் கால் தான் இதுக்கும்.
ஆமாம்.
நம்ம புழுதி ஓட்டிட்டு கால் போட்டுட்டு கொடி இதுதான் வள்ளிக்கிழங்கு கொடி ஒரு அடி வர மாதிரி ஒரு துண்டு துண்டாக கட் பண்ணி வச்சுட்டு அப்படியே அந்த கால் உச்சியில் சென்டரில் பார்த்து அப்படியே நட்டுட்டு வந்துட்டோம்னா அது ஆட்டோமேட்டிக்காக கிழங்கு இறங்கிடும் சார்.
இந்த கொடிங்களா? இந்த இந்த கொடி தான் அதனுடைய விதைங்களா?
ஆமாம் சார். ஆமாம், கொடி தான்.
அந்த கிழங்குலேருந்து நடவு பண்ணுறது இல்லைங்களா?
நோ நோ அப்படிலாம் இல்லை சார்.
ஆ ஆமாம்.
அந்த தழை இருக்கு இல்லையா, அந்த கொடி தான். இந்த கொடியே கட் பண்ணி கட் பண்ணி அதில் நட்டுட்டே போயிட்டோம்னா கரையில் சென்டரில் பார்த்து நட்டுட்டாவே அதுவே கொடி ப்ளஸ் அது கிழங்கு இறங்கிடும்.
இந்த கரும்பு நடுற மாதிரி இந்த மஞ்சள் கரையிலே நட்டுட்டே போவீங்க.
ஆமாம் சார்.
இந்த கொடியை எவ்வளோ அளவில் கட் பண்ணி எவ்வளோ தூரத்தில் நடவு பண்ணுவீங்க?
சார் நம்ம இப்படி சொல்லணும், ஒரு அடி தூரத்தில் கட் பண்ணிக்கணும்.
ஒரு அடி
அந்த கொடி ஜாயிண்ட்டு ஜாயிண்ட்டு படுற மாதிரியே பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக நட்டுக்கணும். அப்படின்னா கேப்லாம் வரக்கூடாது, கண்டினியூ அப்படியே நட்டுக்கணும்.
நம்ம கரும்பு எப்படி நடுறாங்களோ அது மாதிரி நடணும்.
ஆ சார், இந்த கொடியில் எந்த இடத்துல நம்ம பூமியில் அமுத்துறோமோ அந்த இடத்துல கிழங்கு இறங்கிடும்.
கிழங்கு இறங்கிடும்.
கிழங்குல பூமியில் பத படாமல் இருக்கிற இடத்துல கொடி வெளியே வரும். ஆமாம் சார்.
சரி சரி. இதை நடவு பண்ணி எத்தனை நாளில் துளிர் விட ஆரம்பிக்கும்?
சார் இப்போ நட்டு ஒரு வாரத்தில் இது துளிர் விட
ஒரு எல்லாமே துளிர்
துளிர் விட
ஆரம்பிச்சிடும்.
ஆமாம்.
ஆரம்பிக்கும்.
ஆமாம் சார், ஒரு வாரத்துலேருந்து கண்டினியூவாக கொடி ஆரம்பிக்கும். நம்ம இது ஃபஸ்ட்டு நட சொல்ல ஒரு மூட்டை ஏக்கராக்கு ஒரு மூட்டை டிஏபி இல்லை காம்ப்ளெக்ஸ் ஏதாச்சும்.
அதுக்கான அடி உரம் கொடுக்கணும்.
ஆமாம் சார், ஆமாம் சார்.
அடி உரம் போட்டு
போட்டுட்டு ஏழு ஓட்டிடணும். ஏழு ஓட்டிட்டு இந்த கொடி அப்படியே கட் பண்ணி கட் பண்ணி நட்டு விட்டுட்டா அதுலேருந்து ஒரு வாரத்துலேருந்து துளிர் ஆரம்பித்து வளர்கிறதுக்கு ஸ்டார்ட் ஆகிடுது சார்.
ஒரு வாரத்தில் துளிர் துளிர விட ஆரம்பிக்கும். களை எதனா எடுக்கிறீங்களா? அந்த மாதிரி
ஆ சார், ஒரு டைம் ஒரு டைம் மட்டும் நட்டுட்டு ஒரு வாரத்துக்கு அப்புறம் களை மட்டும் எடுத்து விட்டுறணும். ஒரு டைம் மட்டும் ஒரு டைம் மட்டும் சார்.
ஒரு டைம் எடுப்பீங்க களை, மற்ற டைம் அது களை எடுக்கிறது இல்லை.
ஆமாம் சார். அது எதுவுமே இல்லை சார்.
சரி.
களை மட்டும் ஒரு டைம் எடுத்துட்டால் அதுலேருந்து கிளியராக இருக்கும், பார்க்குறதுக்கு நீட்டாகவும் இருக்கும் சார்.
மூடிடும் எல்லாமே கலவை.
இது எத்தனை நாள் பயிர்? எத்தனை மாத கால பயிர் இது?
ஆ சார், இது வெள்ளிக்கிழங்கு பொறுத்த வரைக்குமே மூணு மாதம் தொண்ணூறு நாள்.
தொண்ணூறு
தொண்ணூறு நாளுக்கு அப்புறம் அது அறுவடை நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம் சார்.
தொண்ணூறு நாள் பயிர் இது. அறுவடை பண்ண ஆரம்பிக்கலாம்.
போடுறதுனால
ஆமாம் சார்.
இது இந்த மாதிரி அடி உரம் கொடுக்குறீங்க, இந்த மேல் தரிப்பு மருந்து, நோய் எதனா தாக்குதுங்களா? அதுக்கேற்ற மாதிரி எதனா மருந்து கொடுப்பீங்களா?
இல்லை சார், இதுக்கு நோய் மருந்தோ தெளிப்பானோ ஸ்ப்ரேயரோ எதுவுமே தேவையில்லை. அடியில் மருந்து மட்டும் போட்டால் போதும். டிஏபி இல்லை காம்ப்ளெக்ஸ் போட்டு நட்டுட்டோம்னா எந்த ஸ்ப்ரேவும் தேவையில்லை சார் இதுக்கு.
நீங்கள் சொல்கிறத பார்த்தீங்கன்னா பிரத்யேகமாக இது கூடுதலாக அந்த அடி உரம் போடுறதோடு சரி, மற்றபடி எதுக்குமே இதுக்கு மருந்தே தேவையில்லை, நோய் தாக்குற அவசியமே இருக்காது இதுக்கு.
இல்லை தேவை இல்லை சார், இல்லை சார். இதுக்கு
சரி சரி. இது நீங்கள் ஒரு ஏக்கராவுக்கு எவ்வளோ அறுவடை பண்ணுவீங்க?
சார் இது குறைஞ்சபட்சம் ஏக்கரா போட்டோம்னா நாலு டன்னுலேருந்து அஞ்சு டன் வரைக்கும் இது மகசூல் எடுக்கலாம் சார்.
நாலு டன்னுலேருந்து அஞ்சு டன் வரையிலும் மகசூல் எடுப்பீங்க.
ஆமாம் சார், ஆமாம் சார்.
சரி, இது நீங்கள் இதை தோண்டி எடுக்க ஆரம்பிக்கிறீங்கல்ல, எத்தனை மாதத்துக்கு அப்புறம் அதுலேருந்து நீங்கள் தோண்டி எடுக்க ஆரம்பிக்கிறீங்க?
சார் மூணு மாதம் தொண்ணூறு நாளைக்கு அப்புறம் இது நம்ம அறுவடை ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
தொண்ணூறு நாள்லேருந்து அறுவடை ஸ்டார்ட் பண்ணுறீங்க.
ஆமாம் சார். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வெட்டி எடுத்துன்னு போய்ட்டு மார்க்கெட்டில் போடலாம். இல்லை இங்கே கைநாண்டே வந்து வாங்கிட்டு போகிறவங்க இருக்காங்க வியாபாரிங்க, இங்கேயும் கொடுத்துருவோம் சார்.
இதை உள்ளூர்லேயும் விற்பனை பண்ணுறீங்க, வெளியூர் மார்க்கெட்டுக்கும் ஏற்றுமதி பண்ணுறீங்க.
ஆமாம் சார், ஆமாம் சார். நாங்கள் வேலூர் திருவண்ணாமலை மார்க்கெட்டு எடுத்துன்னு போய் நாங்களே பார்த்து மார்க்கெட்டில் போட்டுட்டு வந்துடுவோம் சார்.
இது சுமார் ஒரு ஒரு கிலோ எவ்வளோ போகும்?
சார் இது எப்படின்னா பொங்கல் டைமில் புரட்டாசி மாதம் நம்ம நட்டோம்னா புரட்டாசிலேருந்து மூணு மாதம் மார்கழி மாதம் நம்ம இது அறுவடை வரும். பொங்கல் சீசனுக்கு வந்தால் ரேட்டு இருக்குது உங்களுக்கு இருபது ரூபாலேருந்து இருபத்தஞ்சி ரூபா வரைக்கும் ரேட்டு போகும் சார் இது.
நீங்கள் சொல்கிறது இந்த புரட்டாசி மாதங்கிறது ஆண்டுக்கு இது ஒரு பயிர் தான் வைக்க முடியுமா, இல்லை எல்லா மாதத்திலும் இதை நடவு பண்ணி அறுவடை பண்ணலாங்களா?
இல்லை சார், இது வருடத்துக்கு இது எப்படின்னா ஒரு சீசன் மாதிரி தான் இது. அந்த டைமும் நட்டோம்னா கிழங்கு ஜாஸ்தியாக இறங்கும். மற்ற டைம் நட சொல்ல கம்மியாக இருக்கும், அது அந்தளவுக்கு சிறப்பாக இருக்காது. நம்ம இது ஒரு சீசன் மாதிரி நட்டோம்னா தேவையான கிழங்கு நம்ம எதிர்பார்க்குற அளவுக்கு மகசூல் கிடைக்கும் சார்.
இதை கொண்டாட பட்டத்தில் நடத்தா தான் அதனுடைய மகசூல் எடுக்க முடியும்.
ஆமாம் சார், ஆமாம், கம்மியாக இருக்கும்.
மற்ற நாளில் அறுவடை கம்மியாக இருக்கும்,
ஒன்றும் நடலாம், பட் அந்தளவுக்கு சொல்கிற மாதிரி மகசூல் கிடைக்காது சார்.
மகசூல் கிடைக்காது.
கிடைக்காது கிடைக்காது.
சக்கரவள்ளி கிழங்கு சாகுபடி உங்களுக்கு பிற விவசாயம் மூலியமா உங்களுக்கு தகவல் கிடைச்சி இதை நீங்கள் பண்ணுறீங்களா, இல்லை நீங்களே இதை பண்ணணும் அப்படிங்கிற ஒரு முயற்சி எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்களா?
இல்லை சார், இது நாங்கள் ஒரு இடம் பார்த்தோம். பார்த்துட்டு எங்களுக்கு சரி இது பண்ணலான்னு ஒரு ஐடியா கிடச்சிச்சு. நாங்களே தான் இதை விரும்பி இது பண்ணுறோம். நல்ல மகசூல் சார், எல்லாருமே கண்டிப்பாக பண்ணலாம். இது என்னென்னா வேலை கொஞ்சம் நம்மளுக்கு கம்மி. மூணு மாதம் பயிர் தான். ஒரு டைம் நட்டுட்டோம்னா அடுத்தது ஒரு டைம் களை எடுத்துட்டால் முடிஞ்சுது. தண்ணி மட்டும் பாய்ச்சிட்டு வரணும். வேலை கம்மி, மகசூல் நல்லா எடுக்கலாம் சார்.
சரிங்க. அதான் எத்தனை நாளைக்கு ஒரு முறை இதை தண்ணி கட்டுவீங்க?
சார் நம்ம நடுவு நட்டுட்டோம்னா அந்த டைமு துளிர் விடுற வரைக்கும் கொஞ்ச நாளைக்கு வரைக்கும் வாரத்துக்கு ஒரு தண்ணி கம்பல்சரி கட்டணும். துளிர் விட்டு கொடிங்க மூடிக்கிச்சுன்னா பத்து நாளைக்கு ஒரு டைமு தண்ணி பாய்ச்சலாம் சார்.
பத்து நாளுக்கு ஒரு முறை தண்ணி கட்டலாம். ஒரு முறை உரம் போட்டால் போதும், களை எடுக்க தேவையில்லை.
ஆமாம் சார், ஆமாம், ஒரு டைம் எடுத்தால் போதும் களை.
இது பராமரிக்கிறதுக்கு ஆட்களும் அவ்வளோ தேவையில்லை.
இல்லை சார், இல்லை
இப்போ நீங்கள் அறுவடை பண்ணுறீங்கன்னா நீங்கள் ஆட்களை வச்சு அறுவடை பண்ணுறீங்களா, இல்லை இந்த வியாபாரிகள் வந்து அவங்களே அறுவடை பண்ணி கொண்டு ஏற்றுமதி பண்ணி அவங்களே எடுத்துகிட்டு போயிடுறாங்களா?
இல்லை சார், இப்போ இதுக்கு எப்போயுமே ஆள் தேவைப்பட போகிறதில்ல, நாங்களே பார்த்துக்குவோம். அந்த அறுவடை டைமில் மட்டும் ஆளுங்க கொஞ்சம் தேவைப்படும். வண்டி வச்சு நாங்கள் ஓட்டிடுவோம். டிராக்டர் நம்மளதே இருக்குது. அதில் வண்டியில் ஓட்டிட்டோம்னா கிழங்கு மொத்தம் மேலே வந்துடும், மண்ணில் ஃபுல்லாக வெளியே வந்துடும். அந்த டைம் மட்டும் ஆளுங்களை வச்சு க்ளீர் பண்ணி மூட்டை பிடிச்சிடுவோம் சார்.
அவங்கள வச்சு நாங்கள் வியாபாரிங்களை வந்து நோண்டுறதுக்கு விடறதில்ல. நாங்களே தான் உழைப்பு ஆளுங்களை வச்சு.
நீங்களே எடுத்து ஆட்களை வச்சு நீங்களே பண்ணிக்கிறீங்க.
ஆமாம் சார், நாங்களே எடுப்போம், மூட்டை பிடிச்சிருவோம். வியாபாரிக்கு வேணும்னா இங்கேயே கொடுத்துருவோம், இல்லை மார்க்கெட் எதுவுமே நாங்களே போட்டுருவோம் சார்.
நீங்களே ஏற்றுமதி பண்ணி அங்கே போய் வியாபாரம் பண்ணுறீங்க.
ஆமாம் சார். அந்த ஒரு டைம் மட்டும் தான் நாங்கள் ஆள் வச்சு கடைசி டைமில் மட்டும் அறுவடைக்கு மட்டும் ஆள் பயன்படுத்துவோம். மற்ற டைம் நம்மளே சார். அந்தளவுக்கு இதுக்கு கஷ்டமான வேலை இல்லை.
சரி சரி.
ஆமாம் சார்.
நீங்கள் சொல்கிறது பார்த்தீங்கன்னா இந்த சக்கரவள்ளி கிழங்கு சாகுபடி ரொம்ப எளிய முறையாக சொல்கிறீங்க. பிற விவசாயிங்க நம்ம சேனலை நிறைய பேர் பார்க்குறாங்க. அதை பார்த்து அவங்களும் பயிர் வைக்கிறதுக்கான வாய்ப்பு கண்டிப்பாக இருக்குது. அந்த மாதிரி பண்ணக்கூடிய விவசாயிங்களுக்கு நீங்கள் சொல்லக்கூடிய பதில் என்ன?
சார், இது என்னென்னா எல்லாருமே பண்ணலாம். இது வ வருஷத்துக்கு ஒரு டைம் பயிர். விவசாயிங்க எல்லாருமே பண்ணலாம். நாங்கள் விதை கொடி நாங்களே கொடுக்குறோம்.
நீங்களே விதை கொடுக்குறீங்க. இங்கே கேட்டாங்கன்னா கண்டிப்பாக கொடுப்பீங்க.
ஆமாம் சார், ஆமாம் சார், கண்டிப்பாக சார். இதனோட கொடி மட்டும்தான் கட் பண்ணி அவங்களுக்கு கொடுத்துருவோம் விதை கொடி.
சரி சரி
அடியில் இருக்கிற கிழங்கு நாங்கள் வெட்டி வியாபாரம் வியாபாரிங்களுக்கோ ப்ளஸ் மார்க்கெட் எடுத்துன்னு போய்ட்டு போட்டுருவோம் சார்.
சரி,
இதே விதை கொடி நாங்களே கொடுப்போம். மற்ற விவசாயிங்களுக்கு வேணும்னா கூட கண்டிப்பாக நாங்கள் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கோம் சார்.
கண்டிப்பாக கொடுக்குறீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக சார்.
நீங்கள் இந்த இதனுடைய இந்த சர்க்கரை வள்ளி கிழங்கு விதை கொடி கொடுக்குறேன்றீங்களா, இதில் எல்லா பகுதியுமே முளைக்க ஆரம்பிக்குமா, இல்லை குறிப்பிட்ட பிரத்யேக பகுதி பகுதிங்க மட்டும்தான் முளைக்கும் அப்படிங்கிற மாதிரி என்ன இருக்குதுங்களா?
ஆமாம் சார். இல்லை சார், அந்த மண்ணில் போன பகுதியை தவிர்த்து மீதி எல்லாமே துளிர் விடும் சார்.
எல்லா பகுதியுமே துளுக்க ஆரம்பிக்கும்.
எல்லாருமே வரும். நம்ம எந்த இடத்துல மண்ணில் படுதோ அங்கே தான் கிழங்கு இறங்கும். மண்ணில் பட படாமல் மேலே இருக்குன்னா அந்த இடம் துளிர் விட்டுரும். நம்ம அதுக்கு தான் ஒரு ஒரு அடி கட் பண்ணுறோன்னா ரெண்டு இடத்தாச்சும் அதில் மண்ணில் படுற மாதிரி அமுத்தி விட்டுடணும்.
சரிங்கண்ணா, இந்த ஒரு ஏக்கரா சாகுபடி மூணு ஆண்டு காலமாக பண்ணுறீங்க. இந்த ஒரு ஏக்கராவில் இந்த சர்க்கரைவள்ளி கிழங்கு எவ்வளவு செலவாகுது உங்களுக்கு? அந்த ஆவரேஜ் என்ன சொல்ல முடியுங்களா?
ஆ சார், இது எங்களுக்கு இருபது ரூபான்னு ரேட்டு போனால் கூட குறைஞ்சது நாலுலேருந்து அஞ்சு டன்னு, அஞ்சு டன்னு ஏக்கராக்கு எடுத்தால் கூட எங்களுக்கு ஒரு லட்ச ரூபா கம்பல்சரி நாங்கள் எடுத்துருவோம் சார் இதில்.
கண்டிப்பாக எடுக்கலாம்.
ஆமாம் சார், இருபது ரூபா ஆவரேஜாக இருபத்தஞ்சி போகலாம், இருபது போகலாம். எங்களுக்கு இருபது ரூபா ரேட்டுனா கூட அஞ்சு டன்னு ஆகும். எங்களுக்கு ஒரு லட்ச ரூபா வரைக்கும் இதில் மகசூல் எடுத்துருவோம் சார்.
சரிங்கண்ணா, பிற விவசாயிங்க இந்த சர்க்கரைவள்ளி கிழங்கு தாராளமாக சாகுபடி பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறீங்க.
கண்டிப்பாக.
இதனால் எந்த ஒரு நஷ்டமும் வராது, பிற விவசாயிங்க நல்லா எடுத்து பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறீங்க.
இல்லை சார், இல்லை.
உங்களுடைய இந்த சர்க்கரைவள்ளி கிழங்கு சாகுபடி ஒரு ஏக்கரா மூணு ஆண்டு அனுபவம் பிற விவசாயிகள் பயன்பெறும் வகையில் ரொம்ப அழகாக அற்புதமாக பதில் சொல்லியிருக்கிறீங்க. ரொம்ப நன்றிங்கண்ணா.
Thank you sir. எல்லாருமே இதை பயன்படுத்திட்டோம். அவங்களுக்கு உண்டான விதை கொடி நாங்கள் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கிறோம் சார். இது எப்படின்னா வேலை கம்மி, மகசூல் நல்லா எடுக்கலாம். எல்லாருக்கும் ஒரு பயன்படுத்துறதாக இருக்கும் சார். இது கம்பல்சரி எல்லாருமே பண்ணணும். ரொம்ப thanks sir.
ரொம்ப நன்றிங்க.
நன்றி நன்றி சார்.
நன்றி.
நன்றி சார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம தமிழ் சொந்தங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்க மொபைலுக்கு வந்துட்டே இருக்கும். நீங்க பார்த்து பயன் அடைஞ்சுக்கிட்டே இருக்கலாம். மீண்டும் நல்லதொரு படைப்போடு நான் உங்களை சந்திக்கிறேன். வணக்கம்.